அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy Tamil கற்றல் மையம். இந்த வகுப்பில் மெய் எழுத்துக்களை ரேண்டம் ரீடிங் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஏற்கனவே சொன்னது தான், நீங்கள் வரிசையாக மட்டும் படிச்சிட்டிங்கன்னா பத்தாது, மாற்றி மாற்றி காமிச்சாலும் அதோட எழுத்தை சரியாக உச்சரிக்க பழகணும். பழகிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து எழுத்து கூட்டி படிக்கும்போது ஈஸியாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அதுக்கான ப்ராக்டிஸ் தான் இது. ஓகே, இந்த இடத்துல நான் உங்களோட ஸ்பீடு எப்படி இருக்கணுன்றது எதிர்பார்க்குறேன்னா ஆவரேஜாக படித்தா கூட போதும். ஓகே, நான் ஒரு தடவை எப்படி படிக்கணுன்றதை படித்து காமிச்சிட்டு அதுக்கப்புறமா ப்ராக்டிஸும் கொடுக்குறேன். ஒரு தடவை நான் சொல்கிறத மட்டும் கேட்டுக்குங்க. இந்து, இல்லு, இர்ரு, இஞ்சு, இர்ரு, இப்பு, ஈ, இழு, இன்னு, இத்து, இக்கு, இச்சு, இம்மு, இங்கு, இட்டு, இவ்வு, இல்லு, இன். இந்த ஸ்பீடில் படிக்கணும் நீங்கள். இப்போ ஒரு ப்ராக்டிஸ் மட்டும். இந்த எல்லா லெட்டர்ஸையும் நான் ரெண்டு தடவை படிக்கிறேன். படிக்கிறேன், கேளுங்க, உங்களுக்கான டைம் கொடுக்குறேன், அப்போ நீங்கள் சொல்லுங்கள். ஓகேவா? ஜஸ்ட் ஒரு ப்ராக்டிஸ் டூ டைம்ஸ் மட்டும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம். நான் சொல்கிறத கேளுங்க, எழுத்தை பாருங்க, புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான டைமில் சொல்லணும். உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு செகண்டு தான் டைம் இருக்கும். ஆரம்பிக்கலாம். இந்து, இல்லு, இர்ரு, இஞ்சு, இர்ரு, இப்பு, ஈ, இழு, இன்னு, இத்து, இக்கு, இச்சு, இம்மு, இங்கு, இட்டு, இவ்வு, இல்லு, இன்னு. மறுபடியும் இந்து, இல்லு, இர்ரு, இஞ்சு, இர்ரு, இப்பு, ஈ, இழு, இன்னு, இத்து, இக்கு, இச்சு, இம்மு, இங்கு, இட்டு, இவ்வு, இல்லு, இன்னு. சூப்பர். ரெண்டு தடவை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது வேணும்னா திரும்ப என்ன பண்ணுங்க, கரெக்டாக அந்த டைம் லைனுக்கு வச்சுட்டு மறுபடியும் வீடியோவை திரும்ப கூட நீங்கள் பார்க்கலாம். பார்த்து பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஏன் கூட சேர்ந்தே படிக்கணும். இப்போ ரெண்டு தடவை உங்களுக்கான டைம் கிடையாது, ஏன் கூட சேர்ந்தே நீங்கள் படிக்க போகிறீங்க. ரெடி? ஆரம்பிக்கலாம். இந்து, இல்லு, இர்ரு, இஞ்சு, இர்ரு, இப்பு, ஈ, இழு, இன்னு, இத்து, இக்கு, இச்சு, இம்மு, இங்கு, இட்டு, இவ்வு, இல்லு, இன்னு. இன்னும் ஒரு தடவை ப்ராக்டிஸ். இந்து, இல்லு, இர்ரு, இஞ்சு, இர்ரு, இப்பு, ஈ, இழு, இன்னு, இத்து, இக்கு, இச்சு, இம்மு, இங்கு, இட்டு, இவ்வு, இல்லு, இன்னு. சூப்பர். இதை திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணணும். இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், நோட்டில் எழுதிக்குங்க. நான் இந்த ப்ராக்டிஸ் முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு ஒரு எழுத்து மேலே விரல் வச்சு என்ன பண்ணணும், வேகமாக படிக்க முயற்சி செய்யணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தவறாக படிக்கக்கூடாது. உங்களால் முடிஞ்ச வேகத்தில் சரியாக படிக்க முயற்சி செய்யணும். அப்போது ஒரு ஒரு எழுத்து மேலே விரல் வச்சு இந்து, எள்ளு, இர், இஞ்சு, இர், இப்பு, ஈ, இழு, இன்னு, இத்து, இக்கு, இச்சு, இம்மு, இங்கு, இட்டு, இவ்வு, இல்லு, இன்னு. திரும்ப திரும்ப ஒரு ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் படிங்க. ஒரு பத்து தடவை கூட படிங்க, தப்பு கிடையாது. படிக்க படிக்க என்ன ஆகும் அப்படின்னா வேகமாக உங்களால் படிக்க முடியும். அந்த எழுத்தை பார்த்த உடனே அதோட சவுண்ட் என்னன்றது உங்களுக்கு யோசிச்சு வேகமாக சொல்லவும் முடியும். இந்த, இல்லு, இர், இஞ்சு, இர், இப்பு, ஈ, இழு, இல்லு, இத்து, இக்கு, இச்சு, இம்மு, இங்கு, இட்டு, இவ்வு, இல்லு, இன்னு, இந்த, இல்லு, இர், இஞ்சு, இர், இப்பு, ஈ, இழு, இன்னு, இத்து, இக்கு, இச்சு, இம்மு, இங்கு, இட்டு, இவ்வு, இல்லு, இன்னு. இந்த மாதிரி ஒரு ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் படிச்சிட்டிங்கன்னா போதும், ரொம்ப ஈஸி. அவ்வளோதான். தமிழை பொறுத்த வரைக்கும் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆவரிசை இதை கற்றுக்கிட்டாலே பாதி தமிழை கற்றுக்கிட்ட மாதிரி. இதை வச்சுக்கிட்டு தான் அடுத்தடுத்து வரக்கூடிய எழுத்துக்கள் ரொம்ப வேகமாகவும் நீங்கள் கற்றுக்கலாம். ஓகே, நல்லா பயிற்சி எடுத்துகிட்டு வாங்க. அடுத்த வகுப்பில் உங்களுக்கு இந்த ரேண்டம் ரீடிங் டெஸ்ட் இருக்குது. நன்றி, வணக்கம்.